கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு சின்ன குழந்தையாக இருக்கலாம், அல்லது வாலிபர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், ஊழியர்களாக கூட இருக்கலாம். உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். காலம் கடைசியாக இருக்கிறது. விசுவாசம் இன்றைக்கு அநேகருக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் மேல் இருக்க வேண்டிய தெய்வ பயம் குறைந்து கொண்டே இருக்கிறது. வருகைக்கு ஆயத்தமாக வேண்டிய இந்த கடைசி காலகட்டத்திலே வருகை குறித்து சிந்தித்து பார்க்கக்கூட அநேகருக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் விசுவாசத்தை தட்டி எழுப்பும்படியாகவும் கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் வாழ வேண்டும் என்றும் தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படியாகவும் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்றால் நாம் அவரோடு கூட மகிமையிலே காணப்படும்படியாகவும் உங்களுக்குள் இருக்கிற விசுவாசத்தை தட்டி எழுப்பும்படியாகவே இளம் வாலிபன் இவான் வன்யானுடைய வாழ்க்கை தொடரை தினம்தோறும் 15 நிமிடங்கள் உங்களுக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். இது நிச்சயம் உங்களை உயிர்ப்பிக்கும். நிச்சயம் இந்த தொடர் உங்களை விசுவாசத்திலும் தேவனை பற்றுகிற பயத்திலும் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை நான் நம்புகிறேன். அதற்காக நான் செபிக்கிறேன். நீங்களும் செபியுங்கள், ஜெபத்தோடு கேளுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் சபை போதகராக இருப்பீர்கள் என்றால் தயவு செய்து உங்கள் விசுவாசிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை கேட்க நீங்கள் ஒரு அறிவிப்பை வழங்கும்படியாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்காக இந்த ஊழியத்தின் சார்பாக எந்த விதமான காணிக்கையும் நான் பெற மாட்டேன் என்பதையும் உறுதியளிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இவான் வன்யா பகுதி 2க்கு நாம் போகலாம்.
கடவுள் இல்லை என்ற ஒரு கோட்பாடு உள்ள ரஷ்ய தேசத்தில் சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு கடவுள் இல்லை என்பதை எப்படி பயிற்றுவிக்கிறார்கள் என்பதை நேற்றைய தினத்திலே பார்த்தோம். அப்படிப்பட்ட இந்த தேசத்திலே எப்படி CHRISTHAVAM உள்ளே நுழைந்தது, எப்படி ரகசிய கிறிஸ்தவர்கள் ஏற்பட்டார்கள், எப்படி இவான் வன்யா கிறிஸ்தவரானார், அவருடைய குடும்பம் எப்படி கிறிஸ்தவ குடும்பமாய் மாறிற்று அப்படின்னு உங்களுக்கு நிறைய சந்தேகம் வந்திருக்கலாம் இல்லையா? ஆண்டவராகிய இயேசு மரித்து உயிர்த்தெழும்போது சீஷர்களை பார்த்து சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீங்கள் உலகமெங்கிலும் போய் எனக்கு சாட்சிகளாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அன்றைக்கு புறப்பட்ட அந்த 12 பேர் மட்டுமல்ல, அன்றைக்கு ஆண்டவரை விசுவாசித்த அநேக சீஷர்கள், பெயர் அறிவிக்கப்படாத சீஷர்கள் ஏராளம் பேர் இருந்தார்கள். எப்படியோ ஒரு வகையிலே உலகம் முழுவதிலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தேசத்திலும் ஆண்டவராகிய இயேசு அறிவிக்கப்பட்டார். அவரை ஆராதிக்கக்கூடிய ஒரு கூட்ட மக்கள் உருவாக ஆரம்பித்தார்கள். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று ரட்சிக்கப்பட்ட குடும்பங்கள் பெருகி கொண்டே இருந்தது. இந்த காலகட்டத்தில்தான் ரஷ்யாவிலும் ஆண்டவராகிய இயேசு அறிவிக்கப்பட்டு மிகப்பெரிய, உலகத்திலேயே மிகப்பெரிய கம்யூனிச தேசமான ரஷ்யாவிலே ரகசிய கிறிஸ்தவர்களும் ரகசிய ஆராதனைகளும் ஆங்காங்கே நடந்து கொண்டிருந்த காலம் அது. இந்த காலகட்டத்தில் தான் வன்யா தன்னுடைய சிநேகிதி எல்னா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிற்கு போய் அங்கே ரகசியமாக ஆண்டவரை ஆராதிச்சு பிரசங்கங்களை எல்லாம் கேட்டுட்டு அவர் வரார். அந்த காட்டுப்பகுதி அமைதியான ஒரு இரவு, எந்த விதமான போக்குவரத்தும் இல்லை, தெருவிளக்கு இல்லை, ஒரு இருள் சூழ்ந்த நிலை. மாலை மறைந்து இரவு துவங்குகிறதான அந்த அமைதியான இரவு நேரத்திலே ஆண்டவரை துதித்து கொண்டே மிக பெரிய சந்தோஷத்தோடு, ஏதோ ஒரு அவருக்கு பல ஆயிரம் கோடி பரிசு கிடைத்த போல ஒரு உணர்வுடன் வன்யா காட்டுப்பகுதியிலே தனது வீட்டை நோக்கி கடந்து வந்தார். நேரம் அதிகமாயிடுச்சு. சூரியன் மறைந்து இருளும் சூழ ஆரம்பித்து விட்டது. இன்னும் நம்ம பையனை காணமே என்ற ஒரு தாய் உள்ளம் யோவன்னா, இவர் வன்யாவின் தாய். நேரம் போக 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 என்னடா இது, நம்ம பிள்ளை போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் காணுமே அப்படி என்ற ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு ஏக்கம், ஒரு துடிப்பு அந்த தாயுடைய உள்ளத்திலே தோன்றினது.
சரி, மிகுந்த குளிர்ந்த நேரமாயிடுச்சு. வன்னியா எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். நம்ம வீட்டில் வீட்டுக்காரன் இருக்கிறாரு, பெரிய பையனும் இருக்கிறான் சிம்யானு. நம்ம போய் கொஞ்சம் டீயாவது போடலாம், சுட சுட பிள்ளைங்களுக்கு டீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியானுடைய அம்மா சமையல் அறைக்கு வந்தாங்க. அவங்க சமையல் அறையில் வந்து டீ போட நினச்சாலும் அவங்களுடைய உள்ளத்திலே ஒரு விதமான பயம் இருந்தது. என்னடா பிள்ளை போனால் பிறந்தநாள் ஃபங்க்ஷன், அங்கே கண்டிப்பாக எப்படியும் ஆண்டவரை பற்றி பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்க, ஜபம் பண்ணியிருப்பாங்க, பிரசங்கித்திருப்பார்கள், ஒரு ஆராதனை சிறப்பாக நடந்திருக்கும். ஒருவேளை அங்கே ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குமோ, இல்லை வன்னியாக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமோ, இல்லை ஜபம் பண்ணுறது யாராவது கண்டுபிடிச்சி ரஷ்ய தேச அதிகாரிங்க கிட்ட இல்லை இராணுவத்துக்கிட்ட சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு உள்ளத்தில் நிறைய கேள்வி அவர்களை மிகவும் பயமடைய செய்தது. காரணம், அந்த நாட்களிலே ரகசிய கிறிஸ்தவர்கள் தான் ரஷ்யாவில் இருந்தார்கள். ரகசியமாய் ஆண்டவரை ஆராதித்தார்கள். இப்போ நம்மலாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிறோம், பைபிள் எடுத்துகிட்டு போகிறோம், ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு ஊருக்கே தெரிகிற மாதிரி பகிரங்கமாக போகிறோம். நல்ல சத்தமாக சவுண்ட் சிஸ்டம் வச்சு செம்ம மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணி ஆண்டவரை ஒரு மனதோடு நம்ம ஆராதிக்கிறோம் இல்லையா? ஆனால் இங்கே நம்ம ஆராதிக்கிறது போலெல்லாம் ரஷ்யாவில் ஆராதிக்க முடியாது. அது கம்யூனிஸ்ட் தேசம். அங்கே கடவுள் என்பதே இல்லை என்று போதிக்கப்படுகிற ஒரு நாடு. அந்த நாட்டுக்குள்ளே ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்றால் பகிரங்கமாக பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ இந்த பயம் வந்து வன்னியா அம்மாவுக்கு ரொம்ப வந்துருச்சு. அதனால் அந்த ஆராதனை பண்ணும்போது இராணுவர்களுக்கு விஷயம் தெரிஞ்சு வந்து பிடிச்சிட்டு போயிருப்பாங்களோ, அரெஸ்ட் எதுனா பண்ணியிருப்பாங்களோ அப்படிலாம் அவங்களுக்குள்ள நிறைய பயம். பிள்ளை போனால் இவ்வளோ நேரம் ஆகுது, இருட்டிடுச்சே, லைட் வெளிச்சம் கூட இல்லை. இப்போ நம்ம ஊரில் எப்படி ரோட்டில் லைட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அது போலெல்லாம் அங்கே லைட் வசதிகள்லாம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஏறக்குறைய 1970 72 அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு சரித்திரம். ஸோ அப்போல்லாம் வந்து தெருவிளக்கு என்பது எல்லா இடத்துலையும் இருக்காது. இப்போ கூட நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சிட்டியில் இருக்கிற மாதிரி கிராமங்களில் தெருவிளக்கெலாம் இருக்காது இல்லையா? அது போல் தான் அங்கே தெருவிளக்கெல்லாம் கிடையாது. ஸோ நேரம் ஆக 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 வன்னியானுடைய அம்மா யோவனாக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்துகிட்டே இருந்தது. இந்த பயத்திலேயே அப்படியே ஒரு ஒரு பாத்திரமாக எடுத்து இந்த டீயை போடுறதுக்கு அந்த வேலையும் செஞ்சிட்டே இருந்தாங்க. ஆனாலும் அவங்களால அமைதியாக வேலை செய்ய முடியல. அங்கே இன்னொரு ரூமில் நம்முடைய வன்னியானுடைய அப்பா வேசிலி அவர் என்ன பண்ணுறாரு, ஏதோ வீட்டில் ஒரு வேலையை எடுத்து போட்டு செஞ்சிட்டே இருக்கிறார்.
தன்னுடைய மனைவி யோவனா வன்யா வரலன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க, அவங்க முகம் தெளிவாக இல்லை, கண் அங்கேயும் இங்கேயும் அலையுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவரும் வேலை செய்கிறார். ஆனால் தன் மனைவி கிட்ட எதையுமே அவர் சொல்லலை, கம்முன்னு கேட்டுகிட்டே பார்த்துட்டே இருக்கிறார். ஆனால் வன்னியா அம்மாவுக்கு ரொம்ப நேரம் போக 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 உள்ளம் ரொம்ப படபட படக்குது, இறுதியெல்லாம் படபடபடன்னு துடிக்குது, பிள்ளைய காணுமே அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படி சடனாக திரும்பி பார்த்தா வன்னியா அவங்க அப்பா வேலை செஞ்சுட்டு ரொம்ப கேஷுவலாக உட்காந்துருக்கிறத பார்த்த வன்னியா அம்மாவுக்கு ஒரு கோபம் வந்துடுச்சு. ஏனுங்க நான் வன்னியா இன்னும் வரலைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பதபதைப்போடு இருக்கிறேன், என்ன நீங்கள் ரொம்ப இவ்வளோ கூலாக உட்காந்துட்ருக்குறீங்க, மணி அவன் எப்போ போனான் பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அவன் வரவே இல்லை, இன்னும் வரலையே, பொழுது போச்சு, இருட்டிடுச்சு, என்ன ஆனால் ஏதானான்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்குதாப்பா, நீங்கள் பாட்டில் உங்கள் வேலையை மட்டும்தான் செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வன்னியா அம்மா வன்னியா அவங்க அப்பாவை பார்த்து கேட்டாங்க. இதை கேட்ட வன்னியா அப்பா வந்து, இப்போ நீ ஏம்மா பயப்படுற, நீ எதுக்கு இப்படி ரொம்ப படபடத்துட்ருக்கிற, வன்னியா யார், நீ பெத்த புள்ளைங்கிற பயம் உனக்கு வந்துடுச்சா? நீ பெத்ததை விட அவனை இரவும் பகலும் பாதுகாக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு. நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் நம்ம பிள்ளைய ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏன் அந்த நம்பிக்கை உனக்கு இல்லை? அவன் ஆண்டவர் ஆராதிக்க போயிருக்கிறான், ஜெபம் பண்ணிவிட்டு அவன் வர வேண்டிய நேரத்துக்கு வருவான், நீ பயப்படாது, சும்மா எதுக்கு என்னமோ நீயே அவனை கைக்குள்ளே வச்சு நீயே பாதுகாக்கிற மாதிரி பயந்துட்டுருக்கிற. அவனை பாதுகாக்கிறதுக்காக நம்முடைய தெய்வம் ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார். அதனால் சும்மா நீ பயந்துகிட்டே இருக்காத, அவன் ஆண்டவர் சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனோடும் கொண்டு வருவார். நீ போய் டீயை போடுமா, போமா, ரொம்ப குளிருதுமா அப்படின்னு சொல்லி வன்னி அப்பா சொன்னார். இதை கேட்ட உடனே இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. ஆமாம், நம்ம என்னத்தை பார்க்க முடியும், ஆண்டவர் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், ஆண்டவர் தான் சுகம் தரணும் இல்லையா? சரின்ட்டு ஏசப்பா என் பையன் சீக்கிரம் வரணும் ஏசப்பான்னு சொல்லி அப்படியே டீ போடுற வேலையை ஆரம்பித்தாங்க. போட்டுகிட்டே இருக்கும்போது அப்படியே ஜன்னலில் பார்க்கறது, டீ போடுறது, ஜன்னலை பார்க்குறது, அடுப்பில் இருக்கிற பாத்திரத்தை பார்க்குறது, ஜன்னலை பார்க்குறது, பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றுறது, இப்படியே அவங்க வேலையை செஞ்சிட்டே இருந்தாங்க. இப்படியே வேலை பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஜன்னலில் வன்னியா அவங்க அம்மா ஜன்னலில் பார்க்குறாங்க, தூரத்தில் வன்னியா வரான். அதை பார்த்தோன்னே வன்னியா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்பா எப்படியோ ஒரு வழியாக என் பையன் வந்துட்டான்ப்பா, ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவர் என் பையனை கொண்டு வந்துட்டீங்கன்னு மனசுக்குள்ளேயே ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டு வீட்டுக்காரை பார்த்து, ஏங்க வன்னியா வராங்க, அது தூரத்தில் வந்துட்டுருக்கிறான், வந்துடுவாங்க வந்துடுவாங்க, எப்படியோ வந்துட்டாங்க, ஆண்டவர் அவனை கொண்டு வந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லி வன்னியா அம்மா வன்னியா அப்பா கிட்ட சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, அவன் வந்துடுவான், நீ பயப்படாத. கொஞ்சம் அங்கே ஜெபம் பண்ணுற இடத்துல லேட்டாக இருக்கும், இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் பேசிட்டு வர கொஞ்சம் டைம் ஆகிருக்கும், அவன் வந்துடுவான், பயப்படாதன்னு சொன்னேன்ல, நீ தான் ரொம்ப பயப்படுற, என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு போ அப்படின்னு சொல்லி வன்னியா அப்பா சொன்னார். கொஞ்ச நேரத்தில் வன்னியா வீட்டு கதவை திறந்துட்டு வெளியில் இருக்கிற அந்த ஸ்க்ரீனெல்லாம் தள்ளிக்கிட்டு உள்ளே வந்தான். உள்ளே வந்து அவன் கையில் போட்டிருந்த க்ளவுஸு, அந்த ஷொட்டர் இதெல்லாம் அவுத்து போட்டார். ஏன்னா அங்கே ரொம்ப குளிரான ஒரு இடம் அது. ரஷ்யாவில் அந்த கிராமத்தில் ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும். ஸோ அவர் எல்லாத்தையும் என்ன பண்ணார், அவுத்துட்டு வந்து நேராக அவங்க அம்மா கிட்டே போனார். இந்த ஆம்பளை பிள்ளைங்க எப்போவுமே எது ஒன்றுனாலும் அம்மா கிட்டே தான் போய் சொல்லுவாங்க. நல்லதோ கெட்டதோ எதுனாலும் அவங்க அம்மா கிட்டே தான் போய் சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வன்னியாவும் அதே போல் தான். வீட்டுக்கு வந்தது நேராக அம்மாட்ட போய், அம்மா செம சந்தோஷமாக இருக்கிறம்மா நான் இன்றைக்கி ஆண்டவரை ஆராதித்தோம், நல்ல வசனத்தை கேட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே வந்திருந்தாங்கம்மா. எப்படியோ எல்லாருக்கு பர்த்டேன்னு சொல்லி ஒரு பர்மிஷனை வாங்கி இன்றைக்கி நாங்கள் யாருக்கும் தெரியாமல் ஜபம்லாம் பண்ணோம், பாட்டு பாடினோம். ஸ்டீஃபனும் சேஷாவும் வந்திருந்தாங்கம்மா, அவங்க தான்மா நல்ல ஆராதனைலாம் நடத்தி பிரசங்கெல்லாம் பண்ணாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவனுடைய சந்தோஷத்தை அவங்க அம்மா கிட்ட வெளிப்படுத்தி சொல்லிட்டு இருந்தார். அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பயங்கர சந்தோஷமாக சொல்லிகிட்டே இருந்தாப்புல. இந்த சத்தத்தை உள் ரூமில் இருந்து கேட்ட சிம்யான், என்னடா போயிட்டு வந்துட்டியா, ஒரே குத்தடிச்சிருப்பீங்களே இயேசுநாதர் பேரை சொல்லி அப்படின்னு சொல்லி உள்ளே இருந்து பரியாசமாக கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். அதாவது வன்னியா குடும்பத்தில் வன்னியா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வன்னியாவும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆனால் வன்னியானுடைய அண்ணன் சிம்யான் வந்து செம்படையை சேர்ந்தவர். அவர் ரஷ்யானுடைய அந்த இராணுவத்தை சேர்ந்தவர் செம்படையில். ஸோ அவருக்கு வந்து கடவுள் இல்லை என்று போதித்து அந்த போதனை தான் அவர் மனசில் ஆழமாக இருக்குதே தவிர ஆண்டவராக இயேசு மேலே அவருக்கு நம்பிக்கை விசுவாசம்லாம் கிடையாது. அதனால் வன்னியா செய்கிறதெல்லாம் பார்த்து அவனுக்கு ஒரு பரியாசம் பண்ணுவான். எப்போவுமே வன்னியாவை பார்த்து பரியாசம் பண்ணி அவனை வெறுப்பேற்றுறது தான் அவனுக்கு ரொம்ப பெரிய வேலை. ஸோ இப்போ வேறு சீக்கிரட்டாக போய் ஜபம்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்களா. ஸோ வன்னியானுடைய அண்ணன் சிம்யான் வந்து உள்ளே இருந்து கிண்டலாக கேட்டுட்டு அப்படியே வன்னியாவை பார்க்க வந்தான். என்னம்மா சார் என்னமோ பெரிய ஆஃபீஸர் மாதிரி அவர் என்னமோ பெருசாக வெட்டி முறிச்சிட்டு வந்த மாதிரி டீ போடுறீங்க போல் அப்படின்னு அம்மாவையும் கேட்டான். இதை கேட்ட உடனே வன்னியானுடைய அம்மா, டேய் டீ நான் எல்லாம் போட்டு அவனுக்கு மட்டுமா கொடுக்க போகிறேன், எல்லாருக்கும் தாண்டா போட்டேன் அப்படின்னு. எல்லாருக்கும் தான் போட்டீங்க, இல்லை சார் எப்போ வருவாரோ அந்த டைம் பார்த்தானே போட்டீங்க, இவ்வளோ நேரம் எங்களுக்கா போட்டீங்க அப்படின்னு சொல்லி சிம்யான் அம்மாவையும் ஒரு கலாய்ச்சான்.
சரி, பிறந்த நாள் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு திருட்டுத்தனமாக போய் ஜபம்லாம் பண்ணிட்டு வரியே, உண்மையிலே பிறந்த நாள் ஃபங்க்ஷன் தானா அப்படின்னு சொல்லி சிம்யான் அவங்க தம்பியை வெறுப்பேற்றுற மாதிரி கேட்டான். ஆமாண்ணா, எனக்கு எல்னாவுக்கு வந்து பர்த்டே தானா, அதுக்கு தான் நான் போனேன் அப்படின்னு. பர்த்டே மட்டும்தான் கொண்டாடினீங்களா, இல்லை நாளைக்கு நீ மிலிட்ரிக்கு போக போறியே அதுக்கும் சேர்த்து ஃபங்க்ஷனா அப்படின்னு. இல்லைண்ணா, அதுக்கெல்லாம் இல்லைண்ணா, எல்னாக்கு பர்த்டே அதுதான் நாங்கள் அப்படியே ப்ரேயர் பண்ணிவிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்தோண்ணா, நீ கூட வந்திருக்கலாண்ணா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சிம்யானுக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. இதை பார்த்த வன்னியா அம்மாவுக்கு, ஐயோ சிம்யான்னா இவ்வளோ கோவப்படுறான்னு, தம்பி ஏதாவது பண்ணிடுவானோன்னு ஒருவித பயத்தோடு, சரி சரி நீங்கள் எல்லாம் அங்கே போங்க, நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அங்கேருந்து அந்த ஒரு பயங்கரமான ஒரு சூழலை மாற்றணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் பயங்கர கோபம் பட்ட சிம்யான் தன் தம்பி வன்யாவை என்ன பண்ணினான், நாளைய தொடரில் பார்க்கலாம்.